ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இனிமேட்டு நம்ம பேச்சுலராக இருக்கிறதுனால நாமளே சாப்பாடு செஞ்சுக்க வேண்டியதுதான். காலைல அரிசி எடுத்து ஊற வச்சுட்டு நேற்று நைட்டு சாப்பிட்ட ஜாமான்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். நம்ம எடுத்த பொருளை எடுத்து எடுத்து வைக்கணும் இப்போ தான் எனக்கு இங்கே புரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு உப்பு டப்பா காணும்னு சொல்லிட்டு தேடி வந்தேன். தூங்கின பாய் பெட்ஷீட்டு எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு துணி நிறைய துவைக்காம கந்தது. அதை வந்து சரி நாளைக்கு துவைச்சலாம் நாளைக்கு துவைச்சலாம் அப்படியே தள்ளி போட்டுனே வரேன். ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கின, ஹிந்து நியூஸ் பேப்பர், அது படிக்க டைமே இல்லை. எல்லாம் காலைல செஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கிறதுனால அதை அப்புறமா படிச்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். காலைல பல்லு விளக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அரிசி எடுத்து வேக வைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் கிட்ட எடுத்துக்கினேன். எனக்கு தெரியல, இப்போ தான் நான் புதுசாக செய்கிறேன். அம்மா வந்து அது மேலே இருக்கிற நுரையை எடுத்து எடுத்து போடுவாங்க. அதனால் நானும் அதை எடுத்து போட்டு மாவு வாங்கிட்டு வந்தேன் நேற்று. அதில் வந்து உப்பு போட மாட்டாங்க போல இருக்குது, எனக்கு தெரியல. நான் உப்பு இல்லாமே கலந்து சாப்பிட்டேன். இதனால் எனக்கு டேஸ்ட்டே தெரியல. சரி காலைல ஏஞ்சி உப்பு போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டேன். மாவு தண்ணியாகவே இல்லை, கொஞ்சம் டைட்டாக இருந்தது. இட்லி மாவு போடுவாங்க போல இருக்குது அவங்க செய்கிறவங்க. சரி நானும் தண்ணி ஊற்றி இட்லி தோசை மாவு ரெடி பண்ணிட்டேன். யாருன்னா கருத்துணிக்கு ஷார்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான் தான் ஷார்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுற மொதல் ஆள். சாப்பாடு நல்லா வந்துச்சு. தோசை எடுத்து ஊற்றினேன், ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு இருக்கிற போல இருக்குது. அதனால் ரொம்ப அப்படி மெலிசாக வந்து போச்சு. தொட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, அதாவது தக்காளி குழம்பு வச்சிருந்தா மீன் குழம்பு ஞாயிற்றுக்கிழமை இருந்தது. அதான் சாப்பிட்டு கம்பெனிக்கு போயாச்சு. இன்னைக்கு கம்பெனியில் வந்து எனக்கு லெபார்ட்டரியில் தான் வேலை அதிகமாக இருந்தது. மதியம் ஒரு அக்கா சாப்பாடு எடுத்துன்னு வந்தாங்க. அதாவது நான் சாப்பாடு வச்சு எடுத்துன்னு போயிட்டேன். அவங்க வந்து குழம்பு வச்சு எனக்காக மீன் வறுவல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. சங்கரா மீன் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. வேலையும் முடிஞ்சிச்சு. கம்பெனி 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே சரியான டயர்டு. காலைல சாப்பாடு சட்டெல்லாம் அதெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு ஒரு ஒயர் வந்து விட்டு போச்சு, அதை எடுத்து ஜாயின் பண்ணின்னு இருந்தேன். அப்புறம் நிறையா வேலை இருந்தது, தண்ணி பிடிக்கிற வேலை. அதெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சி அந்த வச்சுட்டு பழைய தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு, இங்கே அவ்வளோ தண்ணி டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்குது. ஆல்ரெடி ஸ்டாக்கில் ஒரு தண்ணி வச்சிருந்தேன், அதை எடுத்துன்னு போய் ஊற்றிட்டேன். ஏன்னா அது பழைய தண்ணியாக இருந்தால், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல. நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு அக்கா கிட்ட கேட்டேன், நைட்டு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு உருளைக்கிழங்கு சாதம் மாதிரி செஞ்சிரு, அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் செஞ்சேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.